உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இதை செய்யாதீங்க. முதல்ல கடகராசி நிறைய உங்களை பத்தி சொல்லியிருக்கோம். அறிதல், புரிதல், தெளிதல், குணங்கள், நற்குணங்கள் எல்லாம். அதாவதுங்க, நம்மளுடைய ராசி என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு வேலையை செய்யுது. வேலையை யார் செய்வா? ராசி தான் செய்யுது. ஒரு அருவாளை கையில கொடுத்து பாருங்க, ஒரு விவசாயத்துக்கு, ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமா அதுல ராசியினோட குணங்களை தெரிஞ்சுக்கலாம். மேச ராசியை எப்படி வெட்டுது, அழகா எடுத்து பிளானா ஒரே போடு. அதே மாதிரி ரிஷப ராசி அதை கலை அம்சத்துடன் கூடிய அதை எப்படி வெட்டணுங்கிறது பிளான் பண்ணி, இதே மிதுன ராசி வெட்டுறதுக்கு ரெண்டு ஆளை கொண்டு வந்து கரெக்டாக காசை கொடுத்தோம்னா வெட்டி கொண்டு வந்து போட்டு போயிடுறேன். அது மாதிரி கடக ராசி என்ன செய்யுது, முன்பின் யோசிக்காமல் உடனே வெட்டிடும். அது பிளானிங் கிடையாது, அது ப்ரோக்ராம் பண்ணுறது இல்லை, அது மேலே எங்கே விழும், என்ன பண்ணலாம், அந்த மாதிரி சக்கர வியூகம்லாம் வகுக்கிறது இல்லை. நீங்கள் இதையே உதாரணமாக எடுத்துக்கொண்டு இதை செய்யாதீங்க அப்படின்னா என்ன, ஸ்பாட் டெசிஷன், உடனடியாக முடிவுக்கு வராதீங்க. ஒருவர் வேகமாக வந்து உங்கள்கிட்ட உதவி கேட்டு அழுறாரு, இப்பவே வேணும், இப்பவே உடனே உடனே இப்பவே கொடுத்துருங்க, இல்லைன்னா அவ்வளவுதான், உயிருக்கே ஆபத்து. நடிக்கிறான், அவன் நடிக்கிறத உங்களால கண்டுபிடிக்க முடியல. டப்புன்னு உடனே இதுக்கு பேர் தான் தாயன்பு நிறைந்தது. சந்திரன் பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், போய் பாருங்க. அன்பை தருவது சந்திரன், அன்பை அள்ளித்தரும் சந்திரன். ஆக அந்த அன்பை வெளிப்படுத்தக்கூடிய கடகராசி நேயர்கள் எதிராளிகளுடைய ஆன் the ஸ்பாட்ல ஒரு கஷ்டம், அதே மாதிரி ஒரு விபத்து, அந்த விபத்து நடந்துருச்சு, அந்த இடத்துல கடக லக்கணமோ ராசியோ உடனே போய் நின்றுவாங்க. நின்று அங்கே உடனடியாக உதவி செய்வாங்க. அதெல்லாம் நல்ல விஷயம். ஒரு சம்பவம் உண்மைதானா அதை தெரிந்து கொண்டு அதன் பிறகு செயல்படுங்க. அடுத்தது இதை செய்யாதீங்க. முதல்ல என்னன்னா, ஒரு காலகட்டத்தில் டென்ஷன் ஓவர் ஆகி கையில இருந்த ரிமோட்லாம் போட்டு உடைச்சிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ விலை உயர்ந்த செல்போனு அதையெல்லாம் போட்டு உடைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆணோ பெண்ணோ குழந்தையோ பெரியவர்களோ எமோஷனல், உடனடியாக மூக்கு மேலே கோபம் வந்துடுது, அதை குறையுங்க. அதுக்கு அடுத்தது இதை செய்யாதீங்க. எது, ஒரு இடத்துல போன உடனே அங்கே படபட படபடன்னு அந்த புது இடமா இருந்தாலும் அங்கே உள்ள மனிதர்கள்கிட்ட விரைவில் நீங்கள் அட்டாச்மெண்ட் ஆயிடுறீங்க.
ஒரு ரயில் சிநேகிதம் அப்படின்னா கடகம். அந்த ஸ்பாட்டில் அங்கே எல்லாரையும் கவர்ந்துருவாங்க. கடக லக்கணமாக இருக்கட்டும், ராசியாக இருக்கட்டும், அனைவருக்கும் இவரை பிடிக்கும். அதனால என்ன ஆகும், எனக்கு தெரிஞ்சு ஒரு மிஸ்ஸர் கால், இது ராங் கால் வந்து அதுல கடகம் ராங் கால்குள்ளாரியே போய் அவங்கள விடாம பிடிச்சா பழகும், பிடிக்கலன்னா விட்டுருவோம்னு சொல்லி பழகி அவர் கூட வந்து அவங்களுடைய சொந்த கதை சோக கதையெல்லாம் கேட்டு கடைசியில் இருந்த காசு அவங்களும் உதவி பண்ண போய் கடைசியில் ஒரு 2-3 லட்சம் ரூபாய்க்கு மேலே கொடுத்துட்டு அப்புறம் சுவிட்ச் ஆஃப் சொல்றார் ஒருத்தர் தன்னுடைய அனுபவத்தை. இத்தனைக்கும் நல்ல முக்கியமான ஒரு பதவியில் இருக்கக்கூடிய கடகம். நமக்கு எதுக்கு சார் கழுவுற மீன்ல நழுவுற மீன் ஆட்டம் ஒரு ராங் கால் வந்துச்சு. ராங் கால் வந்தால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், என்னுடைய ராசிக்கு நான் எப்படின்னாக்கா, இல்லைம்மா உங்கள்கிட்ட தான் கால் முதல்ல வந்ததுங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தேடக்கூடிய ஆள் நான் இல்லை, என் பேர் சுவாமிநாதன், திருப்பூரில் இருக்கேன், நீங்கள் ஃபோனை கட் பண்ணிடுங்க. இன்னும் ஒரு சிலர் இந்த கடகமாக இருந்ததுனாக்கா, ஹலோ சொல்லுங்கள் சொல்லுங்கள், யார் யார், எங்கேருந்து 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 கூப்பிட்றீங்க முதல்ல நீங்கள், அந்த பேச்சே படபட படபடன்னு இருக்கும் அந்த கடகம் ஆயில் நட்சத்திரம்லாம். அதை விட்டுற வேண்டியதானே. அதுக்கப்புறம் சரி எந்த ஊர் உங்களுக்கு, ஓ அங்கே நான் வந்திருக்கேனே, ஆமாம் ஸ்ரீவில்லிபுத்தூரா, ஆமாம் அந்த ஆண்டாள் கோயிலுக்கு வந்திருக்கேன், அதுக்கு இப்படிலாம் பேசி பேசி போய் கொஞ்ச நேரத்தில் உங்களோட மிங்கிளாகி பழகி இதை செய்யாதீங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். கடக ராசி பொறுத்தவரை உடனடியாக முகவரியை கொடுப்பது, செல்போனை கொடுப்பது, செல்போனை போட்டு உடைப்பது, கோபத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய விஷயங்களை செய்கிறது, உடனடியாக உஷ்ணமாகிறது, உடனடியாக எமோஷனல் ஆகி அழுறது, உடனடியாக ஆன் the ஸ்பாட்டில் முடிவு எடுக்கிறது, யாரோ ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய பாத்திரம் அறிந்து பிச்சை இடுனாங்க, கேட்ட உடனே எடுத்து கொடுக்கறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கலாம். மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.